நடைபெற்ற தென்கிழக்கு நாடுகளுக்கான ஊசு போட்டி தமிழகத்தில் இருந்து இந்திய அணி சார்பாக விளையாடி தங்கம் உட்பட மூன்று பதக்கங்கள் பெற்ற கோவை மாணவி வங்கதேசத்தில் நடைபெற்ற சவுத் ஏசியன் ஒரு தங்கம் உட்பட மூன்று பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு கோவை சிவானந்த காலனி பகுதியைச் சேர்ந்த ஆடிட்டர் சண்முக வடிவேல் சிவபிரியா ஆகியோர்களின் மகள் வேத சிறு வயது முதலே தற்காப்பு கலையான கூசு போட்டிகளில் தேசிய சர்வதேச அளவில் சாதனை படைத்துள்ள வேதசுருதி அண்மையில் வங்கதேசத்தில் நடைபெற்ற சவுத் ஈசியன் கேம்ப்ஸ் மூஸ் போட்டியில் இந்திய அணி சார்பாக கலந்து கொண்டார் ஈரான் ஈராக் இந்தியா பங்களாதேஷ் பூடான் நேபாள் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர் இந்திய அணி சார்பாக தமிழகத்தில் இருந்து ஒரே வீராங்கனையாக கலந்து கொண்ட மாணவி வேதசுருதி நன்குன் பிரிவில் ஒரு தங்கம் மற்றும் நான்குவான் நந்தாவு ஆகிய பிரிவுகளில் இரண்டு வெள்ளி என மூன்று பதக்கங்கள் வென்று அசத்தினார் சர்வதேச அளவிலான வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்ட போட்டியில் வென்று கோவை திரும்பிய வேதசுருதிக்கு கோவை விமான நிலையத்தில் தமிழ்நாடு ஊ சங்கம் சார்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது இதில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஜான்சன் மாவட்ட தலைவர் கணேசன் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவிக்கு பூங்கொத்து வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர் இதேபோல் அவருக்கு விமான நிலையத்தில் அவருக்கு இனிப்பு வழங்கி அவரது பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வேத தமக்கு ஆதரவும் உற்சாகமும் வழங்கி தம்மை வழி அனுப்பி வைத்த தமிழ்நாடு துணை முதல்வர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தமிழக கூசு சங்க தலைவர் அலெக்ஸ் அப்பாவு ஆகியோருக்கு தமது நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார் மூன்று பதக்கங்களை வென்றுள்ள வேதஸ்ருதி இந்த தொடரில் தமிழகத்திலிருந்து இந்திய அணிக்கு விளையாடிய ஒரே வீராங்கனை என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து வேதஸ்ருதி நான் வந்து தமிழ்நாடுல இருந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி சவுத் ஏசியன் ஸ்கூல் காம் கேம்ஸ் போயிட்டு வந்திருக்கேன் அப்புறமா நான் வந்து வித்யானிகேத்தன் ஸ்கூலில் படிக்கிறேன் நான் வந்து சவுத் ஏஷியன் ஸ்கூல் காம்பேட் கேம்ஸில் ஊஷு கேமர் இந்தியாக்காக ரெப்ரசென்ட் பண்ணேன் அதில் வந்து ஷான்சூ டவுலுன்னு ரெண்டு நடந்துச்சு வந்து டவுலுல வந்து நான்குவான் கேட் நான்குவான் நன்குன் நந்தா வந்து மூணு கேட்டகிரியாக ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு கோல்டு அப்புறம் ரெண்டு சில்வர் வின் பண்ணேன் அதில் வந்து டோட்டலாக ஆறு கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஆறு சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ் அதில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பீட் பண்ணி நாங்கள் இந்த மெடல் வாங்கியிருக்கோம் அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து டோட்டலாக பன்னெண்டு பேர் போயிருந்தோம் அதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒரு நான் மட்டும்தான் போயிருக்கேன் அது ரொம்ப பெருமையாக இருக்குது அதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தது வந்துட்டு தமிழ்நாடோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் இப்போ நன்றி தெரிவிச்சு